நம்மிடமிருந்து நம்முடைய அருளை ருசிக்கச் செய்தால் அதை கொண்டு அவன் மகிழ்ச்சியோடு வாழ்கிறான். அவர்கள் என் அருளை கேட்காமல் புறக்கணித்து அலட்சியப்படுத்துகிறவர்களாக அவர்களுடைய சுகங்களில் திளைத்து கொண்டிருக்கும் நிலையில் என்னை மறந்தவர்களாக அவர்கள் பெருமை கொள்கின்றார்கள். அக்கிரமங்களும் அநியாயங்களிலும் ஈடுபடுகின்றார்கள். உணர்ச்சி வசப்பட்டு விடுகின்றார்கள். உணர்விலிருந்து தவறி கோபம் ஏற்படுகின்றது, அவசரம் ஏற்படுகின்றது. இந்த சுகத்தை கொண்டு நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், அந்த எண்ணம் குணங்களை அழித்துவிட்டு, நற்குணங்களை அழித்துவிட்டு கெட்ட வழிகளில் சூழ்ச்சிகளை மேற்கொள்கின்றது. மற்றவர்களிடமிருந்து பணத்தை அபகரிப்பதற்காக வேண்டி, ஜடப்பொருளை பணம் அதனை அபகரிப்பதற்காக வேண்டி நம்முடைய கஷ்டங்களிலிருந்து துன்பமான நிலையிலிருந்து சுகமான நிலைக்கு வரும்பொழுது துன்பங்கள் முற்றிலும் நீக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது அவர்களுக்கு இன்பங்கள் தேடுது. சுகத்துக்கு அப்பால் இன்பங்கள் வேண்டும். இன்பங்கள் மன இச்சைகள். இந்த அஞ்சு உறுப்புகளுக்கும் வெளிப்படையான இந்த அஞ்சு உறுப்புகளுக்கும் கேளிக்கைகளும் கூத்தும் விளையாட்டும் நாட்டியமும் நாடி நாடகமும் கச்சேரியும் பொழுதுபோக்குகள் அவசியமாக இருக்குது. இன்பங்களை நாட வேண்டாம், சுகத்தை நாடுங்கள். அந்த சுகம் இருக்கும் பொழுது அடுத்த சுகத்துக்கு நீங்கள் உங்களுடைய எண்ணங்களில் உயருங்கள். எனக்கு எந்த கேடுகளும் வர வேண்டாம் என்ற அடுத்தபடியான சுகம் இருக்கின்றது. என்னுடைய குடும்பத்தினருக்கும் எதுவும் வர வேண்டாம் என்ற அடுத்த சூழ்நிலை இருக்கின்றது. எந்த சூழ்நிலையும் எந்த கேடும் எந்த பெருமையும் எனக்கு கூடாது, எந்த பொறாமையினுடைய கண் திட்டும் எங்களுடைய குடும்பத்திற்கு வரக்கூடாது. இவையெல்லாம் மேலான உங்களுடைய எண்ணங்களாக இறைவன் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். சுகமான சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய பொருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவனை மட்டும் நினைவு கூறும் பொழுது இப்போ என்ன கேட்டாலும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி சமயத்தில் அவ்வளவும் பிரித்தறியக்கூடிய ஞானங்களுடைய உயர்வை கொண்டு உங்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. நம்முடைய அருளை அவனை சுகக்கும்படி செய்தால் அவன் மகிழ்ச்சி அடைகின்றான். பிறகு இன்பத்தை தேடுறான். அதன் காரணமாக அவனுக்கு தடை ஏற்படுத்தப்படும் பொருட்டு நம்மை நினைவுறுவதற்காக ஒரு சிறு தடை ஏற்படுத்தினால் அவர்களுக்கு ஒரு தவறை அவர்கள் உணரும்படி செய்வதற்காக ஒரு சிறு கஷ்டத்தை கொண்டு வந்தார். ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது நிராசைப்பட்டு விடுகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக இது ஏன் திரும்ப வந்ததுன்னு சொல்லிட்டு சில காலங்கள் கஷ்டத்தில் இருந்தோம். அந்த கஷ்டத்தை நீக்கி முழுமையான சுகத்தை கொடுக்கும் பொழுது என்னை விட்டும் துன்பங்கள் எல்லாம் நீங்கிவிட்டன என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது இன்பத்தை தேடுகின்றார்கள். எப்படி வந்தது என்று தெரியாது. பெரும் முனைப்போடு முனைந்தீர்கள். பிறகு அந்த கஷ்டத்தை நீக்கினேன், எப்படி போனுச்சுன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் இறைவனை அழைத்தீர்கள். கடவுளே என்று அழைக்காத நேரம் கிடையாது. ஏதோ ஒரு தருணத்தில் அதற்காக வேண்டி அந்த துன்பத்தை அவன் நீக்கிய போது, முழுமையாக நீக்கிய போது, என்னை விட்டும் துன்பங்களெல்லாம் போய்விட்டன என்று கூறுகின்றீர்கள். அவ்விதமாக அல்ல.
என்னை விட்டும் துன்பங்களெல்லாம் போய்விட்டு என்று கூற வேண்டாம். பெருமகிழ்ச்சியும் பெருமையும் கொள்பவர்களாகிவிட வேண்டாம். நன்றி கட்டுவிட வேண்டாம். எந்த நேரமும் அடுத்த நிமிட பொழுது நான் கவனம் தவறக்கூடாது என்ற அந்த எண்ணம் வேண்டும். சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அமைதிக்கு மேல் அமைதியை கேளுங்கள். அந்த அமைதியில் உங்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமும் பரிபூர்ணத்துவம் அடைந்ததாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இன்பங்கள் தேட வேண்டாம். அந்த இன்பங்கள் பொழுதுபோக்குகளிலிருந்து ஆரம்பமாகின்றது. டிவி சீரியல்களில் போய் முடியுது. அந்த கேடுகளும் அந்த கெட்டவைகளும் அந்த நடிப்பும் அந்த சூழ்நிலையில் நாம் ஆகிவிடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டி இரவு நேரம் நெருங்குகின்றது. தூக்கம் நிச்சயமாக வரும். தூக்கம் கண்ணை சுட்டுகிறது. அதனை நிறுத்த வேண்டும். என் இறைவனை இந்த சுகத்தை அதிகரித்துக் கொள் என்று கேட்க வேண்டும். இந்த சுகத்தை மற்றவர்களுக்கும் நீ நிறைவாக்கக்கூடிய இறைவனே, என் குடும்பத்தினர் உன்னுடைய அருளை கொண்டு தூங்க வேண்டும். எங்களுடைய பொழுது நாளைக்கு சுகமான பொழுதாக விடிய வேண்டும். நாம் ஒரு குடும்பத்தில் வாழ்கிறோம், ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்கிறோம். அந்த வீடு முழுமையும் சுகத்தால் சூழப்பட்டிருக்கணும். இறைவனுடைய வானங்களும் பூமியும் நமக்காக உருவாக்கப்பட்டிருக்கணுங்க. புதிய சூழ்நிலையாக பக்கத்து வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கேடு நமக்கு தீண்டக்கூடாது. ஏன்னு சொன்னால் பக்கத்து வீட்டு கேடு நடந்தால் அப்பவும் இறைவன் அறிவிக்கிறான், இது கெட்ட சகுனமாக இருக்குது, இது உங்களுக்கு வந்துட வேண்டாம். அந்த சூழ்நிலை வேறு. உங்களுக்கு வர வேண்டாம் நினைக்கும் பொழுது அந்த சூழ்நிலை இங்கே வர வேண்டாம்னு நினைக்கிறீங்க. அந்த குடும்பத்தையே சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை மாறணும்னு சொன்னால் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு அங்கத்தினருக்கு அறிவிக்கணும். தூங்க போகும்பொழுது பயபக்தியோடு தூங்க போங்க. நம்ம எழுந்திருப்போமா எழுந்திருக்க மாட்டோமான்னு தெரியாது. எழுந்த போதிலும் நமக்கு நல்ல பொழுதாக இருக்குமா எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த பயபக்தியோடு தூங்க போங்க. இந்த சுகத்தை அதிகரிப்பாயாக இறைவனே. காலையில் எழுந்திருக்கும் போது நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்காக புது உலகம் தெரியணும். நேற்று இருந்த வானம் கிடையாது, நேற்று இருந்த பூமி கிடையாது, நேற்று இருந்த வெக்க கிடையாது, நேற்று இருந்த அந்த சூரியனுடைய அந்த தன்மை வெப்பத்தன்மை கிடையாது. குளிர்ச்சியிலே நான் பார்க்கக்கூடியதாகவும் மனசு குளிர்ந்ததாகவும் அமைதியாக இருக்கணும். எவ்வளவுதான் அதனுடைய வெப்பத்தன்மை அதிகரித்த போதிலும் இங்கு மனதின் அமைதியின் காரணமாக அது குளுமையாக தோன்றும். இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்கள் கூடவே இறைவனுடைய அருள் வரும்பொழுது அந்த கஷ்டங்கள்லாம் மறைஞ்ச நிலையில் அமைதி இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி ஒரு நாள் பொழுதும் ஒரு பொழுது கோடைக்காலம் முழுவதும் சுகமாக அமைய வேண்டுமே தவிர மற்றவர்களைப் போன்று நமக்கு வெக்கையாக அமையக்கூடாது. எனக்காக வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டிருக்கின்றன என்னுடைய தன்மைக்கு ஏற்ற கூடியாக. அவை உங்களுக்கு தன் புறத்திலிருந்து தன்னுடைய ஆற்றலை உங்களுக்கு பிரத்யேகமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் இறைவனுடைய அனுமதியை கொண்டு நாம் பயபக்தியோடு வாழும் காலமெல்லாம் எந்த கஷ்டமும் நம்மை தீண்டப் போவதில்லை. இது நிச்சயம்.